ராமாவதாரத்துல பரதன் ஐயோ நம்ம தான் காரணமாயிட்டோம் அண்ணா ராமர் காட்டுக்கு போனதுன்னு க்ஷமாபணம் கேட்க சித்திரக்கூட்டத்துக்கு வரான். அண்ணா கிட்ட சொல்லி பார்க்கறான், அண்ணா மறுபடியும் அயோத்தியாவுக்கு வந்துருன்னா அப்பா தான் இப்போ பரமபதிச்சுட்டார், நீ வந்துரு பரவாயில்ல, ஏதோ ஒரு 10-15 நாள் இருந்துட்டே, நம்ம ஏதாவது ஒரு சாஸ்திரத்தை வச்சு சொல்லலாம், காட்டுல ஒரு நாள் இருந்தால் 1000 வருடங்கள், ஒரு வருஷம் இருந்தா மாதிரின்னு சொல்லிட்டு 14 நாள்னா 14 வருஷம்னு சொல்லிட்டு வந்துடலாம். அப்போ பெருமாள் சொன்னார், இது வந்து கலியுகத்தின் ஹாக் வாஷ் ஐ வாஷ் மாதிரி இருக்கும், இப்பதான் சிறைச்சாலைக்கு போறான்னு நினைக்கிறதுக்குள்ள ஒரு திரும்பி தாரத்தம்பட்டையோட வெளில வந்துருவார். அப்படிலாம் இல்லாமல் நான் 14 வருஷம் பூர்ணமா இருந்துட்டு வரேன் பரதா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறார். பரதன் ஓன் அழறான், இல்லைன்னா இல்லைன்னா குழந்தைய சமாதானப்படுத்தணும். அப்ப ராமர் சொல்றார், அதிரோஹாரிய பாதாபியாம் பாதுகே ஹேமபூஷிதே. இளைய பெருமாள் லக்ஷ்மணனை பார்த்து சொல்றார், அந்த பாதுகாதேவை ஏழை பண்ணின்வான்னு. இப்போ போய் செருப்படுத்துவானா என்ன பண்ணுவோம், காலில் போட்டுன்னு வந்துருவோம். லக்ஷ்மணன் என்ன பண்ணார், அந்த பாதுகாதேவியை தலையில ஏழை பண்ணி எடுத்துன்னு வந்தார். எடுத்துன்னு வந்துட்டியா பரதா, என்னுடைய ரெப்ரசன்டேட்டிவா இந்த பாதுகாதேவியை 14 வருஷம் நீ வச்சுக்கோ. அப்ப பரதன் என்ன சொல்லிட்ட, சரி நான் நீ எப்ப சொல்றியோன்னு சரின்ட்டு அந்த பாதுகாதேவியை தன் தலைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டார். போற வழியில நீங்க நன்னா கவனிங்க, இப்போ காஞ்சிபுரத்துல உற்சவம் நடந்துட்டு இருக்கு, ரொம்ப அதை பத்தி சர்ச்சையெல்லாம் பார்க்காதீங்க. காஞ்சிபுரத்துல தேவப்பெருமாளுக்கு உற்சவம் நடந்துட்டு இருக்கு. உற்சவத்துல இந்த வைகாசி மாசத்துல நடக்கிறதுனால தேவப்பெருமாளுக்கு ரொம்ப வேர்க்குங்கிறதுக்காக வெட்டிவேர் சாமரங்களை வச்சு வீசுவா. அந்த மாதிரி பாதுகாதேவி சித்திரக்கூட்ல இருக்கா, மத்திய பிரதேஷ்ல ரொம்ப வெயிலா இருக்கு. அதனால சத்ருக்னன் என்ன பண்ணாராம், பரதன் ஏழை பண்ணக்கூடிய பாதுகாதேவிக்கு சாமர கைங்கரியம் பண்ணிட்டே நந்தி கிராமத்துக்கு கூட்டுன்னு போயிட்டார். ஆச்சா, இது அப்படியே தேசிகன் சொல்றார், எந்த பாதுகாதேவிய கஜேந்திர மோக்ஷ விற்த்தாந்தத்துல ஆதிசேஷ சங்க சக்கரங்கள் ஏளனமா பண்ணித்தோ அதே பாதுகாதேவிய ஆதிசேஷன் அம்சமா இருக்கக்கூடிய லக்ஷ்மணன் தலையில் தாங்கி, சக்கரத்தாழ்வார் அம்சமா இருக்கக்கூடிய பரதன் தலையில் தாங்கி, சங்கத்தின் அம்சமாக இருக்கக்கூடிய சத்ருக்னன் சாமரம் வீசினாரே, அதற்கு நிவிருத்தி இங்கேன்னர்.